Narpavi Narpavi, நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
शंकर सुवन केसरी नंदन, तेज प्रताप महाजगवंदन। शंकर सुवन केसरी नंदन।
இந்த முறை உங்களுக்கு கொண்டு வந்துள்ள டிப்ஸ் அருமையான வசந்த கால பூஜை வைகாசி விசாகம் ஆகும். சிவனின் நெற்றி கண்ணிலிருந்து வந்த ஆறு தீப்பொறியிலிருந்து அவதரித்தவர் எங்கள் முருகன். உங்களுக்கே தெரியும், முருகா என்று கூப்பிட்டவுடன் மயிலில் பறந்து வந்து அருள் புரியும் தெய்வம் என்றால் எம்பெருமான் முருகன்தான்.
வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோல் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல் வெற்றிவேல்.
யோ, நீ என்ன பெரிய டி எம் சௌந்தரராஜனா?
இல்ல.
அப்புறம் என்ன? ம், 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 ம்.
முருகனை பிடிக்காதவர்கள் யாரும் இல்லை, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை. அவரை உண்மையான பக்தியோடு அன்போடும் யார் ஒருவர் வணங்குகிறார்களோ அவர்களை எந்த ஆபத்திலும் கைவிட மாட்டார். இது உண்மை. அவரை பற்றி சொல்வதென்றால் நிறைய சொல்லலாம். சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
உனக்கெல்லாம் எவ்வளவு கொழுப்பு இருந்தா சித்ரா தேவி பிரியாவின் இளைய நிலா இசைக்குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு மேடை ஏறி பாட வருவேன். இதுல இசை மலையில் நனைய தயாரா மைக்க வேற நீட்டுற.
இந்த முறை அன்று நரசிம்மர் ஜெயந்தியும். எவ்வளவு அற்புதம்! ஒன்று வேண்டினால் இன்னும் ஒன்று புரி என்பது போல் உங்கள் வசதிக்கும் நேரத்துக்கும் உங்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒரே நாளில் ரெண்டு தெய்வங்களின் அவதாரங்கள். சந்தோஷமா?
ஐயோ அம்மா, அவ்வளவு பெரிய விஷயத்த போன்லயே சொல்லிட்டீங்க. நமக்கு போன் பில் ஆகாதா? அம்மா, நான் உங்களுக்கு நன்றி சொல்றதா பிஎஸ்என்எல்க்கு நன்றி சொல்றதா?
சூப்பர், எக்ஸலண்ட், பலே, பர்ஃபெக்ட்.
வாங்க my super டிப்ஸுக்குள் போவோம். இந்த முறை இருபத்தி ரெண்டாம் திகதி வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை முருகனின் அவதாரமும் எங்கள் நரசிம்மர் அவதாரமும் வருகிறது. நீங்கள் வழமை போல வீட்டையும் சுவாமி படங்களையும் சுத்தம் செய்து உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்களை வேண்டி ஆயத்தப்படுத்தலாம். நெய்வேத்தியமாக பால், பழம், பொங்கல், பாயாசம், இளநீர், பானகமும் வைக்கலாம். நரசிம்மருக்கு மிகவும் பிடிக்கும் பானம்.
நீங்கள் வளர்பிறையில் வரும் சுவாதி நட்சத்திரத்துக்கு பின்வரும் ஒன்பது சனிக்கிழமை நரசிம்மரை பக்தியுடன் வணங்கி வந்தால் ஒன்பதாம் கிழமையே நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும். நீங்கள் காலையில் எழுந்தி தலைக்கு முழுகி பின் சிறு கிண்ணத்தில் கொஞ்ச நீரில் உப்பு, மஞ்சள், கற்பூரம், மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, பன்னீர் இருந்தால் கொஞ்சம் சேர்த்து துடைத்த வீடு முழுவதும் தெளித்து வாசலில் அரிசி மாவினால் கோலம் போட்டு பின் உங்களிடம் வேலோ முருகன் சிலையோ இருந்தால் உங்களிடம் இருக்கும் பொருளை கொண்டு அபிஷேகம் செய்யலாம்.
ஏதாச்சும் தர்மம் பண்ணு, ரொம்ப கஷ்டம். ஆ? உன் கருணையே கருணப்பா. கையில ஒரு தங்க விலை வச்சுக்கிட்டு எடுத்துக்க ராஜா எடுத்துக்க ராஜா நீ சொல்றது எனக்கு தாப்பா எடுபடாம போச்சு. எடுத்துக்கிறப்பா, எடுத்துக்கிறேன்.
அல்லது முருகன் படம் கட்டாயம் இல்லாத வீடே இல்லை. நரசிம்மரின் படமும் இருந்தால் விபூதி, சந்தனம், குங்குமம், பூ, பழங்கள், பால் நைவேத்தியம் செய்து இருந்தால் அதையும் வைத்து முதற் பிள்ளையாரை வணங்கிய பின்
சார் பிள்ளையார் சார்.
டேய், ஒத்த கையை விட்டுட்டியடா. பிள்ளையாருக்கு ஏன்டா பிளையிங் கிஸ் கொடுக்குற? வண்டியை நிப்பாட்டிட்டு போய் கும்பிட.
சார் உங்களுக்கு ஸ்டேஷனுக்கு லேட் ஆகுது சார். பிள்ளையார் கோச்சு பாரு, கும்பிட்டு வாங்க சார்.
பிள்ளையாரப்பா.
ஐயோ பின்னாடி முருகன் கோயில் இருக்கு, கும்பிட மறந்துட்டேன்.
என்னடா வண்டியை திருப்ப போறியா?
இல்ல சார், நானே திரும்ப போறேன்.
டேய் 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 முன்னாடி பார்த்து ஓட்டுறா.
முருகா,
டேய், அங்க பார்த்து வண்டியை ஓட்டுறா.
முருகன் மயில் மேல வரது தெரியுது சார்.
குலதெய்வம், இஷ்ட தெய்வம் முருகன், நரசிம்மரை வணங்கலாம். உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களோ தேவாரங்களோ ஏதும் முருகன் நரசிம்ம பாடல்களோ பாடலாம், கேட்கலாம். விரதம் இருப்பவர்கள் உடலுக்கு ஏற்றவாறு விரதம் இருந்து நைவேத்தியமாக வைக்கும் பொருளை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். முருகனை விசேஷ நாள் மட்டுமல்ல, படிக்கும் குழந்தைகள் ஒவ்வொரு கிழமையும் வரும் செவ்வாய்க்கிழமைகளிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் கும்பிட்டு வந்தால் மிகவும் நல்ல. அவர்களை எந்த கெட்ட சக்தியும் வந்தால் கவசமாக இருந்து காப்பான் எங்கள் அப்பன் முருகன்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
முருகனை வணங்கும் போது பழனி சுவாமியான எங்கள் சத்குருவையும் வணங்கலாம். திருப்பியும் சொல்லுவான், சத்குரு பழனி சுவாமியின் அருமை பெருமையை மிக விரைவில் சொல்லுவான். முருகனின் ஆசீர்வாதமும் அப்ப நரசிம்மரின் ஆசீர்வாதமும் கிடைத்து சந்தோஷமாக வாழவும். ஓகே, பாய்.
பார்ப்புகளும் சிந்து தமிழ் பாட பன்னரிகை ஆண்டவனே முன்னறியே வா வா. பச்சமையில் ஏறுகின்ற பாலா, பச்சம் வைத்து எங்கனியை தீர்த்திட நீ வா வா. கொஞ்ச நீயும் கண்ட்ரோலா வாடா, கண்ட்ரோல மீறினா போட்ட பிளால வீணா போயிரும்.